tamilnadu டில் பல கட்சிகள் இருக்கின்றார்கள். ஆனால் எங்கள் கட்சியை தொடங்கி கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே தொடங்கப்பட்ட கட்சி அது. அன்றிலிருந்து திருக்குரானில் இருக்கின்ற அத்துணை செய்திகளும் pattali மக்கள் கட்சியினுடைய கொள்கைகளாக கடைபிடிப்பது மட்டுமல்ல, அதை நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் அவர்கள் என்ன சொன்னாரோ அதை உணர்வுபூர்வமாக உண்மையாக கடைபிடித்து வருகின்றது கட்சி pattali மக்கkalkatchi. அது எது இருந்தாலும், அது மது ஒழிப்பு இருந்தாலும் சரி, அல்லது போதை ஒழிப்பு இருந்தாலும் சரி, அல்லது சூது ஒழிப்பு இருந்தாலும் சரி, சமூக நீதி, இதையெல்லாம் தொடர்ந்து மருத்துவர் ஐயா எங்களை வழி நடத்தி tamilnadu டில் உள்ள முன்னேற்றத்திற்கு பாடுபட்டு வருகின்றோம். இந்த நிகழ்ச்சி.